இந்திய சினிமாவில் ஆவலாக எதிர்பார்த்து கொண்டிருக்கும் திரைப்படம் சூப்பர் ஸ்டார் Rajinikanth நடித்த Lokesh Kanagaraj இயக்கி வரும் கூலி திரைப்படம் தான். இந்த திரைப்படத்தை இந்த வருட ஆகஸ்ட் மாதத்தில் வெளியிடுவதற்கு விறுவிறுப்பாக ஷூட்டிங் பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்த திரைப்படம் சூப்பர் ஸ்டாரின் 171வது திரைப்படமாக உருவாகி வருகிறது. இந்த வருடத்தில் சூப்பர் ஸ்டார் Rajinikanth தன்னுடைய 50வது வருட சினிமா பயணத்தை நிறைவு செய்கிறார். இந்த படம் ரசிகர்களுக்கு ஏற்றவாறு மிக கொண்டாட்டமாக அமையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த படத்தில் Rajinikanth உடன் இணைந்து பல முன்னணி நடிகர்கள் நடித்து வருகின்றனர். பாலிவுட் நடிகர் அமீர்கானும் முக்கிய ரோலில் நடித்து முடித்துள்ளார். தெலுங்கு சூப்பர் ஸ்டார் நாகார்ஜுனாவும் இந்த படத்தில் வில்லனாக நடிக்கிறார். இதனால் இந்த படத்திற்கு ஏகப்பட்ட எதிர்பார்ப்புகள் உருவாகி இருக்கின்றன. இந்த நிலையில் இந்த படத்தின் ட்ரெய்லர் மிகவும் அதிரடியாக படக்குழுவினர் உருவாக்கி வருகிறார்கள். ஏப்ரல் 14ஆம் தேதி இந்த படத்தின் ட்ரெய்லர் வெளியிட வாய்ப்புள்ளதாம். அதில் படத்தின் ரிலீஸ் தேதி அதிகாரப்பூர்வமாக வெளியிட இருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த ட்ரெய்லர் வெளியான சில நிமிடங்களில் பல சாதனைகளை முறியடித்துவிடும். இந்திய அளவில் ட்ரெய்லர் ட்ரெண்டாகி மாஸ் காட்டிவிடும். சூப்பர் ஸ்டார் Rajinikanth பிறந்த நாள் ஸ்பெஷலாக கூலி படத்திலிருந்து ஒரு சிறிய பாடல் காட்சி வெளியாகி இருந்தது. கூலி திரைப்படத்திற்கு பிறகு நெல்சன் இயக்கத்தில் ஜெயிலர் இரண்டாம் பாகத்தில் நடிக்க இருக்கிறார். இதற்கான ப்ரோமோ வீடியோவும் ஏற்கனவே வெளியாகியிருந்தது.